இவங்க அவங்க கூட கூட்டணியிலேயே இல்லை இல்லைன்னு சொன்னாலும் ஆனால் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கிட்டே தான்பா இருக்கே. என்னடா சொல்கிற, யாரடா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? வேற யாரும் இல்லைங்க, பிஜேபிக்கும் ஏடிஎம்கேவும் ஒரு கள்ள தொடர்பு இருக்குது. இவங்க திரை மறைவில் ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் இருக்காங்க. மற்றபடி வந்து எங்கள் கூட்டணியில் அவங்க இல்லை, அவங்க கூட்டணி இவங்க இல்லை அப்படின்னு வெளிப்படையாக சும்மா சொல்லிக்கிறாங்களே ஒழிய பிஜேபிக்கும் ஏடிஎம்கேவுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒரு விமர்சனம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஷாக் ஆகிட்டேன், இதுன்னு எப்படிங்க நடக்குது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ஒரு விஷயத்தை பார்த்து ஷாக் ஆகிட்டாராமா. இதில் மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜாபர் சாதிக்குடைய விவகாரம். அதில் நம்ம சின்னவரும் சின்ன அண்ணியும் சிக்கின ஒரு விவகாரம். இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணியில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பிஜேபியோட சப்போர்ட்டில் தான் வந்து ஏடிஎம்கே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு மறைவு இருக்குது, கள்ள தொடர்பு இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கூட்டாளிங்க தான் அப்படின்னு சொல்லி திமுக சொல்கிறாங்க. ஸோ உண்மையான கூட்டாளிங்க யாரா அப்படின்றது இப்போ வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த ஜாபர் சாதிக்குடைய விவகாரத்தில், போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவும் பிஜேபியும் எந்த அளவுக்கு கைகோர்த்து செயல்பட்டிருக்காங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக வந்து தெரிஞ்சிருக்கு. இதன் மூலியமாக யார் பிஜேபி கூட கள்ள தொடர்பில் இருக்காங்க அப்படின்றதும் வெளியே வந்துருச்சுங்க. ஸோ இந்த ஜாபர் சாதிக்கோடைய விவகாரத்தில், இந்த போதைப் பொருளோட விவகாரத்தில் பார்க்கும்போது ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து மேலே போதைப் பொருட்களை கடத்திருக்காங்களாமா. ஸோ இதில் இதை இதை பற்றி இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை பற்றிலாம் வந்து நாங்கள் அரசியல் பண்ண விரும்பலைங்க, உண்மையை சொல்கிறோம், நடந்ததை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இந்தியாவினுடைய இந்த ஈரான் ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கம்போடியா, பர்மா இந்த பக்கமாகட்டும், இந்த ரெண்டு பார்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போதைப் பொருள் புழக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் இருந்தால் இந்தியாவுக்குள்ள போதைப் பொருள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் வந்து போதைப் பொருளே வந்து தயாரிக்கிறாங்க. தயாரித்து அதை திமுகவுடைய பார்சல் சர்வீஸில் கொண்டு போயிட்டு அதை டெல்லியில் இருந்து தேங்காவில் வச்சு வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, கடத்திருக்காங்க. இதை போய் எப்படிங்க தடுக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை கூட உங்களால் தடுக்க முடியல அப்படின்னா பத்து வருஷமாக மத்தியில் ஆட்சியில் இருந்து நீங்கள் என்னத்தைங்க கழட்டினீங்க அப்படின்னு நான் கேட்கலிங்க, பொதுமக்கள் நாக்க போடுங்கிற மாதிரி அண்ணாமலையை பார்த்து கேட்டு விட்டுருக்காங்க. பத்து வருஷமாக வந்து பிஜேபி ஆட்சியில் இருந்தீங்க, அட்லீஸ்ட் இதை கூட வந்து உங்களால் தடுக்க முடியல, கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் எதுக்குங்க வந்து ஆட்சியில் இருக்கணும்? அப்போ உங்களுடைய ஆட்சியினுடைய லட்சண கூந்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே நடந்த ஆட்சியிலேயே வந்து பிஜேபியினுடைய ஆட்சி தான் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஊழலே இல்லாத ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்ற நீங்க இந்த ஒரு விஷயத்தை கூட உங்களால் தடுக்க முடியல, கண்டு கூட பிடிக்க முடியல அப்படின்னா நீங்க எதுக்கியா வந்து அடுத்த முறை ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வந்து பிஜேபியை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சு வந்து ட்ரக்கை ப்ரொடக்ஷன் பண்ணி அதை எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியினோட இல்லீகல் இன்னொரு பிஸ்னஸாக தான் வந்து இதை பிஜேபியும் டிஎம்கேவும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பணத்தில் தான் வந்து நம்ம சின்ன ஒரு சின்ன அண்ணியான முத்துராஜுக்கு வந்து துபாயில் ஐம்பது கோடி ரூபா போட்டு பங்களாலாம் வாங்கி கொடுத்துருக்காங்களாம். யார் வீட்டு பண்டா இப்படி தான் சம்பாதிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தமிழக மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க இந்த விஷயத்தில் பொறுத்தவரையிலும். இதில் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு அண்ணாமலை. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்னங்க பண்ணிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் வந்து இந்த மாதத்தை வந்து இந்த ட்ரக் அவேர்னஸ் மந்த்தாக வந்து சொல்லணும், அதுக்காக ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து இறங்கணும், அதாவது ப்ரேயரில் வந்து இந்த சபதெல்லாம் ஏற்கணும், சத்தியப்பிரமாண மாணவர்கள் பண்ணணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், அதாவது விழிப்புணர்வு முகாம்கள் ஏற்படுத்தணும், கவுன்சிலிங் கொடுக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காப்புல நம்ம அண்ணாமலை அவர்கள். இவ்வளோ பண்ணுறதுக்கு பேசாமல் அந்த ட்ரக்கை கண்டுபிடிக்கிறவங்களை தடுத்து விட்டா அதான் திமுகவும் பிஜேபியும் உங்களை தூக்கினாவே போதுமேயா, ஒட்டுமொத்த சமூகமும் நல்லா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது தமிழக மக்களுடைய மனநிலை. இப்படி பிஜேபியும் திமுகவும் கூட்டு சேர்ந்து தமிழகத்தை இது மாதிரி வந்து போதைப் பொருளுடைய தலைநகரமாக மாற்றி வச்சிருக்காங்களே, இதுக்கு என்னங்க பண்ணுறது, வேற என்ன பண்ண முடியும்? இவங்கெல்லாம் சிக்கிடல சீரழிஞ்சு தான் ஆகணும் அப்படின்றது தான் தமிழக மக்களுடைய தலைவிதி. ஓகே, தோட்டம் முடிச்சுக்கிறப்போ கிளம்புறது நான் சதீஷ். பாய்.